எங்களது அன்பு சகோதரர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் திரு எஸ்.ஜி. சூர்யா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த நிகழ்ச்சியை அருமையாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மன்றத்தினருக்கும் அருமை நண்பர் மோகன்தாஸ் அவர்களுக்கும் ஏனைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்ம கிட்டேருந்து பிடுங்க முடியாத ஒரே ஒரு சொத்து வந்து கல்வி தான். ஆகையால் எல்லோருக்கும் கல்வி கொடுப்பது வந்து ஒரு உன்னதமான ஒரு பணி. அது எந்த வகையில் யார் உதவி செஞ்சாலும் அவர்கள் வந்து போற்றுதலுக்கு உரியவர்களே. இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் மிக அருமையாக படித்து மிக நன்காக மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க. அதற்கு என்னுடைய பாராட்டுக்கள். எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தும் எவ்வளவோ துன்பங்கள் சொல்ல முடியாமல் இருந்தும் இவ்வளோ நல்ல மதிப்பெண்கள் பெற்று உங்கள் பெற்றோர்களை எல்லாரும் பெருமையடைய வச்சுருக்கீங்க. போன வருடமே இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியாமல் போயிடுச்சு. என்னுடைய ஒரே ஒரு ஆசை வந்து இந்த மன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த இலங்கை தமிழ் எதிலியர் அந்த வார்த்தை வந்து இல்லாத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர் மன்றமாக இது விரைவில் மாற வேண்டும் அப்படின்றது தான் எங்களுடைய ஆசை. பல வகையில் இந்த குடியுரிமை விஷயத்தை வந்து மோகன்தாஸ் அண்ணன் சொன்னார். பல வடிவங்களில் எல்லாரும் அவர்களால் ஆன முயற்சியை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். சமீபத்தில் கூட தமிழக அரசாங்கம் வந்து ஒரு குழு அமைத்திருக்காங்க. மூத்த தலைவர்கள்லாம் போட்டு இந்த குடியுரிமை பிரச்சனையை ஆராய்ந்து அதற்காக ஒரு தீர்வு சொல்ல வேண்டும். அதை மத்திய அரசிடம் எடுத்து சென்று குடியுரிமை விரைவில் இங்கே இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள், குறிப்பாக 30-35 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கக்கூடியவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை வந்து முழு மனதாக நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஆதரிக்கிறோம். 2021 தேர்தல் அறிக்கையில் கூட இங்கே முகாம்களில் வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கு, இலங்கை தமிழர்களுக்கு, இனிமேல் இலங்கை தமிழர்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இந்தியாவிலே வந்து ஒன்றி வாழ்ந்து அவர்களை வந்து இந்தியர்களாகவே அவங்க மாற்றிவிட்டார்கள். ஆகையால் எங்கள் தேர்தல் அறிக்கையில் கூட குடியுரிமைக்கு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை நாங்கள் கொடுத்துருந்தோம். அதனால் இந்த பிரச்சனைக்கு அட்வொகேட் ரோமியோ மதுரையில் முதற்கொண்டு பல வழக்குகளில் கூட நம்ம வாதாடி குறிப்பிட்ட சில நபர்களுக்கு வந்து குடியுரிமை வாங்கி கொடுக்க முடிஞ்சது. அதாவது அவர்களுடைய குடியுரிமைக்கான அத்தாட்சியை காண்பித்து குறிப்பிட்ட சில நபர்களுக்கு வந்து நம்மளால் குடியுரிமை வாங்க முடிஞ்சிருக்கு. வெகு விரைவில் வெகு நிச்சயமாக அனைவரும் ஒன்று சேர்ந்து, அக்கா சொன்ன மாதிரி இங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் வேறு வேறு கட்சியாக இருந்தாலும் இலங்கை தமிழர் பிரச்சனைன்னு வரும்போது நாங்கள் எல்லாருமே ஒரே நிலைப்பாட்டோடு போராடி உங்களுக்கு தேவையான குடியுரிமை மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா சுதந்திரத்தையும் மிக விரைவில் பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் எல்லாரும் அதற்கான முயற்சியை எடுப்போம் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை எல்லாரும் சார்பாகவும் நான் கொடுக்க ஆசைப்படுறேன்.
இரண்டாவது, வேலை வாய்ப்பில் நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு இப்போ இல்லை, நான் வந்து 2011 கல்லூரி படிச்சுட்டு இருந்த காலகட்டத்திலேருந்து நான் கோயம்புத்தூரில் படித்த காலத்தில் அங்கே இருக்கக்கூடிய அந்த பூலுவாம்பட்டி முகாம், அங்கே இருக்கக்கூடியவர்கள் பல பேருக்கு வந்து நாங்கள் கல்விக்கு வந்து உதவி செஞ்சு அவங்க கல்லூரியில் படிப்பு முடித்த உடனே அந்த பிளேஸ்மெண்ட்டுக்குன்னு போகும்போது சில நிறுவனங்கள் வந்து அவர்கள்கிட்ட கடவுச்சீட்டு இல்லாததுனால வேலைக்கு எடுக்க முடியாது அப்படின்ற பிரச்சனையை முதல் முதல்ல 2011 நாங்கள் பார்த்தோம். அந்த பிரச்சனை பல மாணவர்களுக்கு இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்குது அப்படின்றது நம்ம கவனத்துக்கு கொண்டு வந்துட்டே இருக்காங்க. மோகன்தாஸ் அண்ணன் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், இலங்கை தமிழர் முகாம்களில் இருக்கக்கூடியவர்கள் பலர் பல டிகிரி படிப்பை முடிச்சிருக்காங்க, இருந்தாலும் அவர்களுக்கு சரியான வேலை வாய்ப்புகள் வந்து வழங்கப்படுவதில்லை அப்படின்னு சொன்னார். அதற்காக நிச்சயமாக கூடிய சீக்கிரம் ஒரு வேலை வாய்ப்பு முகாம் ஒன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் ஒன்றிணைத்து ஏற்பாடு செய்யலாம் அப்படின்ற விஷயங்களும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இது போல் உங்களுடைய கல்விக்கும் கல்வி முடித்த உடனே உங்களுக்கு தகுந்த வேலை கிடைப்பதற்கான உத்தரவாதம் செய்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த முயற்சிகளை தொடர்ந்து உங்கள் மன்றத்தின் சார்பாக எடுத்துக்கொண்டே இருக்கிறீர்கள். அதற்கு உற்று உறுதுணையாக இருந்து உங்களுக்கு உதவி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆகையால் மாணவர்கள், நீங்கள் படிப்பை மட்டும் எந்த காலத்துலையும் விட்டுறாதீங்க. உங்களை பார்த்துக்கிறதுக்கு உங்கள் பெற்றோர்கள் இருக்காங்க, நாங்கள் இருக்கோம், எல்லாருமே உங்களுக்காக தான் இங்கே மேடையில் இருக்கக்கூடியவர்கள், இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டர்கள் எல்லாருமே உங்களை ஊக்கப்படுத்தி நீங்கள் படிப்பில் சிறந்து வந்து சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஆளுமைகளாக வர வேண்டும்ன்றதுக்கு தான் நாங்கள் எல்லாரும் உழைத்து கொண்டிருக்கிறோம். அதனால் படிக்கிற கவலையை மட்டும் நீங்கள் எடுத்துட்டு மற்ற கவலை கஷ்டங்களை எங்ககிட்ட கொடுத்துருங்க. உங்களுக்காக நாங்கள் பார்த்து உங்களுக்காக ஒரு நல்ல ஃப்யூச்சரை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை, எங்களுடைய சத்தியம். ஆகையால் இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்லூரியில் சேர்ந்திருக்கீங்க எல்லாருமே, நீங்கள் படிப்பை மட்டும் குறிக்கோளாக வைத்துக்கொண்டு மற்ற எல்லா விஷயத்தையும் முடிச்சிருங்க. 3 வருடத்தில் நீங்கள் படித்து முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கான குடியுரிமை மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கூட உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் தொடர்ந்து எடுப்போம். ஆகவே படிப்பு படிப்பு ஒன்றுதான் முக்கியம். அதை எந்த காலத்திலும் விட்டுவிட வேண்டாம். நம்மை கடைசி வரை பார்த்து கொள்ளக்கூடியது நம்மளுடைய படிப்பு தான். படிப்பில் மட்டும் மாணவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த சின்ன உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஆண்டு மட்டும் எங்களுக்கு 8 மாணவர்களுக்கு கல்லூரியில் இடம் வாங்கி தந்திருக்கின்ற ஒரு முயற்சியில் நமது மன்றம் ஊடாக இந்த எண்ணிக்கை அடுத்த ஆண்டு அதிகரிக்க வேண்டும். நீங்கள் ஒரு நல்ல கல்லூரிகளை தேர்வு செய்வதற்கு அவர் தயாராக இருக்கின்றார். உங்களுடைய மதிப்பெண்கள் அங்கு முக்கியமாக இருக்கின்றது. எனவே கல்வி உங்களுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை இங்கு சிறப்புரையாடுகின்ற ஒவ்வொருவரும் எடுத்து வைக்கின்றார்கள். அதை நீங்கள் கவனத்தில் கொள்வீர்கள் என நினைக்கின்றேன்.